அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பான வணக்கங்கள்ப்பா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல வந்து நமக்கு இப்ப வரப்போற குரூப் ஃபோர்ல வந்து தமிழ்ல நம்மளால நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்க முடியுமா அப்படிங்கறதா என்னது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கும். எதற்காக தமிழ்ல வந்து நைன்டி ஃபைவ் பிளஸ் முக்கியம் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குல்ல. இப்ப நம்ம வந்து தமிழ்ல நைன்டி ஃபைவ் எல்லாருமே என்ன சொல்லிடுறாங்க, நைன்டி ஃபைவ் ஃபைவ் பிளஸ் எடுத்தா உங்களுக்கு வேணும், கம்பல்சரி இதுல வேணும் வேணும்னு சொல்றாங்கல்ல. நீங்க எந்த வீடியோஸ் யூடியூப்ல போனாலும் நைன்டி ஃபைவ் பிளஸ் தமிழ்ல வேணும் அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்திருக்கீங்களா? இப்ப தமிழ்ல நம்ம காமனாவே என்ன பண்ணுவாங்க, நைன்டி ஃபைவ் அப்படின்னு ஒரு மார்க் வச்சுக்கிறோம்னு வச்சுங்க. இது போக நமக்கு காமனா என்னென்னதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா என்னது, மேக்ஸுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு மார்க்கோ, அது போக ஜிஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும், மொத்தம் எழுபத்தி அஞ்சு மார்க் சரிங்களா. இதுல ஒரு நூறு பிளஸ் இதுல ஒரு நூறு, மொத்தம் என்னது இருநூறு கேள்விகள் இருக்கும். இந்த இருநூறு கேள்விகள் தான் என்னது மொத்தமா நமக்கு கட் ஆஃப்ல எல்லாத்துலயும் தூக்கி கொடுக்கறது. இப்ப இதுல எதுக்காக தமிழ்ல மட்டும் நைன்டி ஃபைவ் பிளஸ் மத்த எதுலையுமே அந்த அளவு கன்சிடர் பண்ணி சொல்லல அவங்க அப்படின்னு கேட்கும்போது, தமிழ் அப்படிங்கும்போது நமக்கு இப்ப அப்டேட்டட் சிலபஸ் பார்க்கும்போது ஒரு சிலர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா பாசிட்டிவாவும் எடுத்திருப்பீங்க, ஒரு சிலர் நெகட்டிவாவும் பார்த்திருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஓல்டு சிலபஸ் நிறைய பேர் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷமா படிச்சவங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒரு சிலர் இதுல வந்து பயப்பட்டு இருப்பாங்க, ஆஹா திரும்ப சிலபஸை மாத்திட்டாங்களே இதனால நமக்கு ஒரு பிரச்சனையோ அப்படின்னு. ஆனா இதுல ரெண்டு பேருக்குமே என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிளஸ் தான் இருக்கு சரிங்களா. அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷமா நான் படிச்சிருக்கேன், இல்ல நான் இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா உங்க ரெண்டு பேருக்குமே இந்த சிலபஸ் என்னது ஒரு நல்ல சிலபஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன் சரிங்களா. மத்தவங்க அதை எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே என்னது எல்லாருக்கும் இது ஒரு ஈக்குவலான சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். நல்லா படிச்சவங்களுக்கு அது என்ன ஆகும், மார்க்கை இன்னும் அதிகமா எடுத்து கொடுக்கும் சரிங்களா. இப்ப புதுசா வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஓரளவு கைவிடாம என்ன பண்ணுவோம், தமிழ் பாத்துக்கிறோம் அப்படிங்கிறதா சரிங்களா. இப்ப எதனால நைன்டி ஃபைவ் முக்கியம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த நைன்டி ஃபைவ் நீங்க இப்ப தமிழ்ல கனெக்ட் பண்ணுங்களேன், நைன்டி ஃபைவ் நான் தமிழ்ல எடுத்துட்டேன் சரிங்களா. எடுத்துட்டேன் அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு வந்து என்ன பண்றேன், மேக்ஸ் அடுத்து இருக்கு. மேக்ஸ்ல இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு என்னால போட முடியும் அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, மேக்ஸ் வராது எனக்கு அப்ப எல்லாம் ஒரு பதினெட்டு பத்தொன்பது இல்ல இருபது நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க சரிங்களா. அப்ப என்ன பண்றாங்க, அவங்க ஒரு இருபது மார்க் என்ன பண்றாங்க எடுக்கிறாங்க அப்ராக்சிமேட்டா மேக்ஸ்ல சரிங்களா. ஆனா நல்லா படிக்கிறவங்க இருபத்தி அஞ்சு கூட எடுக்கலாம் சரிங்களா. அது போக ஜிஎஸ் சைடு நம்ம வர்றோம். இந்த சைடு என்ன இருக்கு, சயின்ஸ் இருக்கு. இது போக நிறைய டாபிக்ஸ் என்ன பண்ணிருக்காங்க நமக்கு கொடுத்துருக்காங்க சரிங்களா. அப்படின்னு பார்க்கும்போது அதுல எழுபத்தி அஞ்சுக்கு நம்மளால எவ்வளவு எடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது இல்ல முப்பத்தி அஞ்சு அப்படின்னே வச்சுங்க, இல்லைன்னா நாற்பதுன்னு கூட வைங்க சரிங்களா. இப்ப இதுல வந்து என்னது ஒரு தொண்ணூத்தி அஞ்சு, இதுல ஒரு இருபது, எவ்வளவு ஆச்சு, இதுல தொண்ணூறுன்னு வச்சாலுமே என்ன ஆகி போச்சு நூத்தி பத்து, இங்கிட்டு ஒரு என்னது நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பத்தஞ்சு தான் என்னது வருது சரிங்களா. இப்ப புரியுதா உங்களுக்கு எந்த இது வந்து என்ன ஆகுது, அதிகமான அளவு உங்களுக்கு மார்க்கை அப்டைன் பண்ணி கொடுக்குது. அப்ப தமிழ் படிக்கும் போது தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியா மார்க் எடுக்க முடியும். எதற்காக இதுல ஈஸியா மார்க் வருது, இவ்வளவு தூரத்துக்கு நைன்டி ஃபைவ் பிளஸ் போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரீசன்ட் டைம்ஸ்ல என்ன சொன்னோம், தமிழ் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்டாவும் என்ன பண்ணியிருக்காங்க, இதை கொண்டு போயிருக்காங்க சரிங்களா. இதுக்கு முன்னாடி ஒரு சில குரூப் ஒன்லயோ குரூப் டூலயோ நம்ம பார்க்கும்போது என்ன இருக்கும், தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது கொஸ்டின் என்ன பண்ணிருப்பாங்க, ஓரளவு ரொம்ப ஈஸியாவே கொடுத்துருப்பாங்க. அந்த அளவு இதுல ஈஸியா வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரூப் ஃபோருக்கு டவுட் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நூறு கொஸ்டின்ல நமக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கொஸ்டின்குள்ள என்ன பண்ணிடுவாங்க, எல்லாராலையும் ஈஸியா அட்டன் பண்ணக்கூடிய அளவு கொஸ்டினை கொடுத்துருவாங்க. சரிங்களா? மீடியமா படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஐம்பதுக்கு மேல இருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே இந்த மீடியமா படிக்கக்கூடியவங்க. அந்த எழுபத்தி அஞ்சுல இருந்து அதுக்கு அடுத்து நீங்க எடுக்கிறீங்க பாத்திருக்கீங்களா மார்க்கு, அதுதான் என்ன ஆகும், தமிழ்ல நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க நல்லா அப்படிங்கிறத காட்டும். அது போக நீங்க வேலைக்கு போறதையும் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் தான் என்னது இந்த தமிழ். சரிங்களா? இப்ப நீங்க இதுல எந்த அளவுக்கு ஸ்கோர் அதிகமா வச்சிருக்கீங்களோ அப்ப என்ன ஆகும், கட் ஆஃப்ல நீங்க உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப ஜிஎஸ்ல நிறைய டாபிக் இருக்கு, அந்த டாபிக் என்ன பண்ண முடியாது நம்மளால ஒரு சில நேரங்கள்ல கவர் பண்ண முடியாது. இயர்ஸ் இருக்கு அப்படின்னா வருடங்களை நம்மளால என்ன பண்ண முடியாது, மெமரைஸ் பண்ண முடியாது, ஒரு சில மிஸ்டேக் வந்துடும். சரிங்களா? ஆனா தமிழ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப நியூ அப்டேட்டட் சிலபஸ்ல நிறைய என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு குறைச்சும் கொடுத்துட்டாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்ப பார்ட் கடைசி ஒரு ஆறு, சரிங்களா, அதுல பார்க்கும்போது என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லி அதுல எத்தனை கேள்வி கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்வி கொடுத்துட்டாங்க. எது அந்த ஒரே ஒரு டாபிக்ல மட்டும் பதினஞ்சு கேள்வி. சரிங்களா? இப்ப அந்த நூறுல என்ன பண்ணிட்டாங்க, பதினஞ்சு கேள்வி இதுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த பதினஞ்சை ஈஸியாவே நம்மளால எடுக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப சிலபஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இதுதான் என்னது நமக்கு அப்டேட்டட்ல கொடுத்திருக்க சிலபஸ். சரிங்களா? என்னென்ன கொடுத்திருக்காங்க, இலக்கணத்துக்கு இருபத்தி அஞ்சு கேள்விகள். சரிங்களா? அப்ப நூத்துல இருபத்தி அஞ்சு எதுக்கு போயிருச்சு, வெறும் இலக்கணத்துக்கு மட்டும் போயிருச்சு. ஆனா அதுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நான் இப்ப சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். சரிங்களா? இப்ப இங்க பாருங்களேன், என்ன சொல்லியிருந்தோம், பார்ட் ஏழு. சரிங்களா? இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். சரிங்களா? இதுதான் என்னது பதினஞ்சு கேள்விகள் சொல்லியிருந்தோம். இப்ப இந்த இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் என்ன இருக்கு, இலக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல என்னது திருக்குறள்ல இருக்கக்கூடிய அதிகாரங்கள் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. இது போக வினை செயல் வகை எல்லா அதிகாரங்களையும் கொடுத்துட்டு அதற்கப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு நாலடியாறு, நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படி பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதுவும் என்னதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் நம்ம ஸ்கூல் புக்ல மொத்தமாயே பாத்தீங்கன்னா ஒரு நாலே நாலு பாடத்துக்குள்ள என்ன பண்ணிடுவோம், இந்த மொத்த டாபிக்கே முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதற்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உவேசா தேப்போமி. சரிங்களா? அந்த மீனாட்சி சுந்தரனார் வேற, இந்த மீனாட்சி சுந்தரனார் வேற. இவர் வந்து என்னது திராவிட மொழிகள் தொடர்பு ஆய்வு செஞ்சவர் இந்த தேப்போமி. சரிங்களா? சி இலக்குவனாரு, அதுக்கப்புறம் என்னது தேவநேய பாவாணர், அவருடைய அகர முதலி, அதுக்கப்புறம் என்னது பெருஞ்சித்திரனாரு, ஜியு போப்பு, வீரமாமுனிவர். சரிங்களா? இவங்க தமிழுக்கு செஞ்ச தொண்டு. அது போக என்னது பாவேந்தர் பாரதிதாசன். சரிங்களா? அப்புறம் டி கே சி குன்றக்குடி அடிகளார் அவர்களை பத்தி, கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரு, முடியரசன், தமிழ் மொழி என்னது உடியர் கடியலூர் உருத்திரங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டினப்பாலை எழுதியிருப்பார்ல அவர் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் கி. வ. ஜெகநாதன். இவரை பத்தி பார்க்கும்போது மொத்தமே என்னது ஸ்கூல் புக்ல ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. சரிங்களா? இப்ப இவ்வளவு சொல்லியிருக்கீங்களே, நிறைய டாபிக் இருக்க மாதிரி இருக்கே, இதெல்லாம் படிச்சா எங்களுக்கு நேரமாகுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கீழே ஒண்ணு கொடுத்துருப்பாங்க பாருங்க, பகுதி ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான, சரிங்களா, பாட புத்தகங்களை மட்டும்தான் என்னது அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், டென்த் ஸ்கூல் புக்ல இருக்க வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், இந்த கவிஞர்களை ஈஸியாவே பார்த்துக்கலாம். அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவிஞர்களுக்கு என்ன இருக்கும், ஒரு பாடம் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு பாடம் இருக்கும். மொத்தமாவே நம்ம என்ன பண்ணலாம், ஆசிரியர் குறிப்பை படிக்கிறது மூலமாவே ஈஸியா என்ன பண்ணிடலாம், இந்த பதினஞ்சு மார்க்குக்கு போயிடலாம். திருக்குறள்லையும் அதிகாரங்கள் என்ன இருக்கும், ஸ்கூல் புக்ல கம்மியா இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், அதையும் நம்ம ஈஸியாவே பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வந்து என்னது, இப்ப புதுசா படிக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகக்கூடியது. சரிங்களா? இதே மாதிரிதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொரு டாபிக்குமே நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இலக்கணத்துல எவ்வளவு கேள்விகள் கொடுத்துருக்காங்க, இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இருபத்தி அஞ்சு கேள்விகள்ங்கும் போது அதற்குள்ள என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, பிரித்து எழுதுக கொடுத்துட்டாங்க, சேர்த்து எழுதுக கொடுத்துட்டாங்க, சந்திப்பிழை, அதாவது என்னது இப்போ வந்து வல்லினம் மிகும் மிகாத எழுத்துக்கள் அப்படின்னு வரும்ல அந்தது, குறில் நெடில் வேறுபாடுகள். சரிங்களா? இப்ப வானம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? வானம்னு ஒண்ணு இருக்கு, இந்த வனம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இப்ப இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானம்ங்கிறது என்னது, ஆகாயத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? சாரி, இந்த வானம்ங்கிறது என்னது, வெடியை குறிக்கக்கூடியது. சரிங்களா? இந்த வனம்ங்கிறது என்னது, காட்டை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி குடில் நெடில் வேறுபாடுகளுக்கு வரக்கூடியது. அடுத்து இது வந்து என்னது, லகர லகர வேறுபாடுகள் நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலா இது மொத்தமும் எந்த டாபிக், மயங்குழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தமிழ்ல ஒரு டாபிக் இருக்கும். சரிங்களா? இது எல்லாத்துக்குள்ள இதை கொண்டு போய் கொடுத்திருப்பாங்க. இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும், நமக்கு அந்த வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் என்னது, இணை எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், அது கொடுத்துட்டாங்க. அடுத்து சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் என்னென்ன இருக்கு, வினா எழுத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு கேக்குறாங்க. இப்ப சுட்டெழுத்துக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆ இ உ சுட்டெழுத்துக்கள். சரிங்களா? அந்த இந்த எந்த அப்படிங்கிற மாதிரி என்னது, ஆ இ ஊங்கிறது என்னது, சுட்டெழுத்துக்களா வரக்கூடியது. இப்ப வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது எட்டு யானை ஆறு ஒட்டகம் ஏத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னது, ஏ யா ஆ ஓ, அப்புறம் என்னது ஏத்து ஏவண்ணா. சரிங்களா? அடுத்து நெடில். சரிங்களா? இதுதான் வினா எழுத்துக்களா வரக்கூடியது. இந்த வினா எழுத்துக்களை பத்தி ஒரு கேள்வி கம்பல்சரி இருக்கு. இப்ப இவங்க கொடுத்திருக்க எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்னது கம்பல்சரி ஒரு கேள்வி இருக்குப்பா. சிலபஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்திருக்க ஒவ்வொரு வரியும் என்னது ஒரு கேள்விதான். அப்ப ஒருமை பன்மை அறிதல் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஒருமை பன்மையில இருந்து என்ன இருக்கும், ஒரு கேள்வி நமக்கு இருக்கும். சரிங்களா? இப்ப வந்து பசுன்றது என்னது ஒருமை, பசுக்கள் அப்படிங்கிறது என்னது பன்மை. சரிங்களா? அந்த மாதிரி ஒருமை பன்மையை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கற்றான்னு சொல்லும் போது என்னது கல் அப்படிங்கிறது வேர்ச்சொல்லா வருது. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் என்ன பண்ணுவாங்க, வேர்ச்சொல்லை கொடுத்திருப்பாங்க. வேர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி வேர்ச்சொல்ல இருந்து இதை சொல்ல நீங்க வினை முற்றா மாத்துங்க, வினை எச்சமா மாத்துங்க, வினையால் அணையும் பெயரா மாத்துங்க அப்படின்னு குறிப்பாங்க. சரிங்களா? அடுத்து பெயரெச்சத்தோட வகை எப்படி இருக்கு அப்படிங்கிறத, என்ன வகை பெயரெச்சம் அப்படிங்கிறத என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க நமக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அயற்சொல் தமிழ்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கோ அல்லது வட சொல்லுக்கோ இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. சில இப்ப க என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜன்னல் அப்படிங்கிறது என்னது, ஒரு போர்ச்சுகீசிய பதம். சரிங்களா? ஆக்சுவலா என்னது காலதர் அப்படிங்கிறது என்னது தமிழ் பதம். இப்ப இதுவே என்னது நமக்கு தான். சரிங்களா? இப்ப வந்து பொறுத்து கொள்கன்னு நம்ம இப்ப ஒருத்தர் ஏற்கனவே ஒரு தடவை பழைய பிசி கொஸ்டின்ல பார்த்திருப்போம். சரிங்களா? தேவநேய பாவாணர் அவர்கள் நமக்கு பாடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? பொறுத்து கொள்கைங்கிறது தான் என்னது உண்மையான தமிழ் சொல் மன்னித்து விடுக அப்படிங்கிறது என்னது, அது என்னது வடமொழி சொல், உருது சொல்லா வரக்கூடியது. அப்ப அது என்னது நம்ம தமிழ்ல வரக்கூடாது. இந்த மாதிரி அயற்சொல்லுக்கும் தமிழ் சொல்லுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் நம்ம படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால என்னது இலக்கணம் தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கடுத்து நம்ம பார்க்கும்போது சொல்லகராதி அப்படின்னு சொல்லி அதுல மொத்தம் எத்தனை கேள்வி கொடுத்திருப்பாங்க, பதினஞ்சு கேள்விகள் நமக்கு கொடுத்திருப்பாங்க. இதுலதான் என்ன வரும், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறிதல், இது எல்லாமே என்ன பண்ணிருப்பாங்க, இது நமக்கு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே என்ன இருக்கும் நமக்கு இந்த சொல்லகராதி அப்படிங்கிற டாபிக்ல கொடுத்திருக்கக்கூடியது. அடுத்து எழுதும் திறன் அப்படிங்கும்போது இதுவும் என்னது நமக்கு கொஞ்சம் ஈஸியானதான். சொற்களை ஒழுங்குபடுத்தி என்ன பண்ணுவாங்க, சொற்றொடராக்க சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய இருக்கு, மரபுகள் இருக்கும். அதாவது என்னது திணை மரபா, பால் மரபா, சரிங்களா, வினை மரபு அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அது டீட்டெயில்ஸா இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். சரிங்களா? அதற்கப்புறம் கலை சொற்கள். சரிங்களா? இதுதான் நம்ம ஸ்கூல் புக்ல எல்லாருமே பார்த்திருப்போம். சரிங்களா? ஒரு பாடம் ஒரு யூனிட் முடியும் போது அதோட கடைசியில் என்ன பண்ணியிருப்பாங்க, கலை சொற்கள் கொடுத்திருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதற்கடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். சரிங்களா? இதுதான் என்னது, ஒரு பத்தியை கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்ப வந்து வள்ளலாரை பத்தி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுல இருந்து என்ன பண்ணுவாங்க, வள்ளலார் இப்ப இந்த பாடத்தை அந்த பத்தியில இருந்து ஒரு கேள்வியை நம்ம கேட்டிருப்பாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? எளிய மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து சொல்லணும்னா வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லும்போது புல்லனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நான் இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கு. சரிங்களா? இது நம்ம முன்னாடியே பார்த்தது. இதுதான் என்னது நமக்கு சிலபஸ்ல அவங்க பிரிச்சு கொடுத்துருக்குது. சரிங்களா? இப்ப இதெல்லாம் நம்ம படிச்சா நைன்டி ஃபைவ் பிளஸ் வாங்கிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா. ஆனா எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஸ்கூல் புக்கை மொத்தமா படிக்கணுமா இல்ல சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நைன்டி ஃபைவ் பிளஸ் வாங்கணும் அப்படின்னா நல்லா படிச்சவங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம், இந்த சிலபஸ் வைஸ் நீங்க தரவா ரிவிஷன் பண்ணணும். இப்ப புதுசா நான் வந்திருக்கேன் நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னா ஒரே ஒரு தடவை நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, சிலபஸ் வைஸ் நான் என்ன பண்ணிட்டேன் கவர் பண்ணிட்டேன்னு தமிழ்ல பார்க்கணும். இப்ப எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நான் தமிழ் புக்கு அட்டை டு அட்டை படிச்சிட்டேன்ப்பா, சரிங்களா, கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன் நல்ல மார்க் வருவேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்த நீங்க மறந்துருப்பீங்க, என்ன சிலபஸ்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸ் வைஸ் நீங்க கவர் பண்ணீங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, இந்த தமிழ் அறிஞர்கள் இருக்காங்க, இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது நம்ம டி எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா தேப்போமி இருக்காரு, சி இலக்குவனார் இருக்காங்க. இவங்க எல்லார பத்தி என்னது ரொம்ப கம்மியான டீட்டெயில் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணணும், நம்ம அதை வெளியில இருந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சிலபஸை நீங்க கவர் பண்ணீங்களா அப்படிங்கறத என்ன பண்ணணும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்ப நமக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் எது இப்ப இம்பார்ட்டன்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் அது தேவைதான். ஆனா ஸ்கூல் புக்கை விட இம்பார்ட்டன்ட் என்னது சிலபஸ். இப்ப நீங்க இந்த மாதிரி படிச்சீங்க சார், இப்ப வந்து நான் இப்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்சிருக்கேன், இப்ப எனக்கு வந்து ரொம்ப நாள் கேப் விட்டு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வேலைக்கு போனேன், அதனால என்னால இப்ப படிக்க முடியல, திரும்ப நான் இப்ப தமிழை ஸ்டார்ட் பண்ண போறேன், என்னால இந்த டைமிங்குள்ள தமிழை முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரியா நீங்க சிலபஸ் வைஸ் படிச்சீங்கன்னா கண்டிப்பா முடிச்சிடலாம். சரிங்களா? சிலபஸ் வைஸ் படிக்காம திரும்ப நான் ஆறாப்புல இருந்து என்ன பண்றேன், புக்கை தூக்கிட்டு எல்லா புக்கையும் வச்சு படிக்க போறேன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும், டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். ஆனா சிலபஸ் வைஸ் நம்ம கவர் பண்ணும்போது மேக்சிமம் என்ன பண்ணிடலாம், கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட கேள்விகளை என்ன பண்ணிடலாம், சிலபஸ் வைஸ் நீங்க கவர் பண்ணிடலாம். இது எதுக்கு ஒரு சிலருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒண்ணு இருக்காது பாத்துறீங்களா. இப்ப வந்து நான் நிறைய படிச்சுட்டேன், சரிங்களா, அப்ப இன்னும் எனக்கு நிறைய படிக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அட்டை டு அட்டை படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? எனக்கு வந்து இதை நான் ஏற்கனவே படிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டேன். அப்ப நீங்க அடுத்து என்ன பண்ணணும், டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும். சரிங்களா? டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டு அது போக தமிழ்ல இருக்கக்கூடிய இதர டீட்டெயில்ஸை தான் என்ன பண்ணணும், நீங்க எல்லாருமே படிக்கணும். சரிங்களா? அப்ப நைன்டி ஃபைவ் பிளஸ் நீங்க எடுக்கணும் அப்படின்னா இது எல்லாமே என்ன பண்ணிருக்கணும், நம்ம பண்ணியிருக்கணும். சிலபஸை தரவா கவர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அது ஸ்கூல் புக்ல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கணும், நம்ம கவர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஆஹ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேர் டு ஸ்டடிங்கிறத நம்மளே கொடுத்துருப்போம். சரிங்களா? இதுல வந்து பிரித்தெழுது எங்கெங்க இருக்கு, சந்திப்பில் இப்ப வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அதாவது பார்ட் பகுதி ஏழு வரைக்கும் நம்ம பார்த்தோம்ல, அது ஒவ்வொன்றுலையும் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சு இதெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்போம், நம்ம இங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த சிலபஸை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த வேர் டு ஸ்டடியை பிரிச்சதுல உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதை ஆட் பண்ணியிருக்கோம். இதை வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா சிலபஸை நம்ம ஈஸியா தேடி கண்டுபிடிச்சு புக்கை என்ன பண்ணலாம், நம்மளால ஈஸியா முடிக்க முடியும். சரிங்களா? அதுக்காக கொடுக்குறோம். சரி, இப்போ நான் வந்து இதை ஃபுல்லாத்தையுமே படிச்சுட்டேன். சரிங்களா? நைன்டி ஃபைவ் பிளஸ் எனக்கு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒன்னே ஒன்று நம்ம பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? இருக்கிறதுலே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு பெரிய தலைவலி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா படிச்சவங்களா இருக்கவங்களுக்கு, சரிங்களா, இது படிக்காதவங்களுக்கு எப்படின்னு தெரியல, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. அட்டை டு அட்டை நான் படிச்சுட்டேன் சார், எனக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கு சார், நான் உண்மையிலே மார்க் எடுத்து வந்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பண்ணக்கூடாத ஒரு தவறு அப்படின்னு கேட்கும்போது அது என்னது, இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் தான். இதை மட்டும் ஒருத்தர் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த குரூப் ஃபோர் வர்ற வரைக்கும் இது அந்த நெஞ்சுக்குள்ள முள்ளு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் எனக்கு நல்ல ஆன்சர் தெரியும், ஆனா நான் இதை போடாம விட்டுட்டேன். இப்ப என்ன பண்ணிட்டேன், கேர்லெஸ்ஸா நான் விட்ட கொஸ்டின் எனக்கு என்ன ஆயிருச்சு, கவுன்சிலிங்ல இந்த ஒரு மார்க்ல போயிருச்சு. அப்ப இதை நான் கரெக்டா அங்க அடிச்சிருந்தேன்னா என்ன பண்ணிருக்கலாம், நாங்க வேலைக்கு போயிருக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நமக்கு அதை வருட கணக்குல உறுத்தாம இருக்கணும்னா கேர்லெஸ் மிஸ்டேக்னு ஒண்ணு என்ன பண்ணக்கூடாது, தமிழ்ல பண்ணிடவே கூடாது. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நினைச்ச மார்க் அப்படிங்கறது நம்மளால வர முடியும். நைன்டி ஃபைவ் பிளஸ் அப்படிங்கிறது அப்பதான் நமக்கு வரும். நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ண பண்ண என்ன ஆகும், மார்க் குறையும். நீங்க என்ன பண்ண முடியும், வேலைக்கு போற வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். இப்ப இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் தமிழ்ல எந்தெந்த டாபிக்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா என்னது முக்கியமா சொல்ல வேண்டிய டாபிக் அப்படின்னு பார்க்கும்போது பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இதெல்லாம் ஒரு கேள்வியா சார், இதெல்லாம் ஒரு டாபிக்கா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக, நல்லா கண்ணை மூடிட்டு அடிப்பேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுலதான் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையே இருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சிருக்கணும். இப்ப பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிறதுக்கு நம்ம எதை வச்சடிக்கணும், புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா அடிக்க முடியும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு அசட்டு தைரியம்டுவாங்க பாத்தீங்களா, கொஸ்டினை பார்த்தோன்னே கீழே ஆப்ஷன் ஏழையே என்ன பண்ணிடுறது, ஷேர் பண்ணிடுறது. ஆகா ஆப்ஷன் இந்த தான் இருக்கு. ஆனா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரிக் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகல ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் வர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரெண்டு தான் நம்ம ஈஸியா ஒமிட் பண்ணிடலாம். ரெண்டு என்ன இருக்கும், இதுவா அதுவான்னு இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் எல்லா ஆப்ஷனையும் கிளியரா நம்ம படிக்கணும். நம்ம என்ன பண்ணிடுவோம், அவசரத்துல ஆப்ஷன் ஏல ஒண்ணு இருக்கு, இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம், கையை வச்சிருவோம். அப்ப நாளையுமே படிச்சு பார்க்கணும். படிச்சு பார்த்து எது கரெக்டா இருக்கோ அதுக்கு தான் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஷேடிங்க்கு போயிடவே கூடாது. சரிங்களா? நமக்கு ஒரு ஆன்சர் தெரியுது அப்படின்னா டக்குன்னு அங்க கை வைக்க கூடாது. ஆப்ஷன் ஏழையே இருக்கும், அவன் என்ன பண்ணிருப்பான், கைக்கு நேரா வச்சிருப்பான், கை நமக்கு நம்ம நம்மன்னு போகும். ஆனா என்ன பண்ணக்கூடாது, டக்குன்னு அங்க வச்சிடக்கூடாது. ஓஎம்ஆர்ல ஒரு தடவை வச்சிட்டீங்கன்னா என்னாச்சு, முடிச்சு, அவ்வளவுதான். நீங்க வச்சது அங்க வச்சதுதான். சரிங்களா? சிஸ்டம் என்ன பண்ணும், அதை தான் எடுத்துக்கிறோம். சரிங்களா? திரும்ப இன்னொரு தடவை ஷேர் பண்ணீங்கன்னா அது மைனஸ் மார்க்ல போயிடும், டபுள் ஷேடிங்னா. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதற்கடுத்து எந்த டாபிக்ல தப்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திப்பிழை அப்படிங்கிற ஒரு டாபிக்ல வரும். சரிங்களா? இப்ப சந்திப்பிழைங்கிறதா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வல்லினம் மிகும் மிகா இடங்கள் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? இதுவும் நமக்கு ஸ்கூல் புக்ல எங்க இருக்குங்கிறத நமக்கு என்ன பண்ணிருப்போம், வேர் டு ஸ்டடியில கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க தயவு செஞ்சு அந்த வேர் டு ஸ்டடி என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லா டாபிக்குமே என்ன பண்ணிருக்கோம், வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கொடுத்தாச்சு. சரிங்களா? அதாவது சிலபஸ்ல டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. இங்க பாருங்க, நாமக்கல் கவிஞர் வரைக்கும் என்ன பண்ணியாச்சு, நமக்கு கொடுத்தாச்சு, எல்லாரும் எங்கெங்க இருக்காங்கிறத. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை வச்சு நம்ம படிச்சுக்கலாம். சரிங்களா? சந்திப்பிழை அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, இப்ப எந்த சட்டை எந்த திசை அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல வல்லினம் மிகணுமா மிகக்கூடாதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. சரிங்களா? ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னது, எந்தங்கிற வினாத்திரிபை அடுத்து என்ன பண்ணணும், வல்லினம் மிகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளால ஈஸியா அடிக்க முடியும். சரிங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அங்க போனோடனே சந்திப்பிள்ளையில பார்ப்பாங்க, எந்த சட்டை, நம்ம பேச்சு வழக்குக்கு மாறிடுவாங்க அவங்க. புரியுதா உங்களுக்கு? எழுத்து வழக்கு பேச்சு வழக்கு ரெண்டு வித்தியாசமா இருக்குல்ல. வல்லினம் மிக வேண்டிய இடத்துல என்ன பண்ணணும், மிகணும் எழுத்து வழக்குல. சரிங்களா? பேச்சு வழக்குல என்ன பண்ண மாட்டோம், ஒரு சில இடங்கள்ல நம்ம மாற்றி ஒழிப்போம். சரிங்களா? எந்த சட்டை அப்படின்னு நான் இப்ப கேட்கிறேன். சரிங்களா? இது கரெக்டான்னு கேட்டீங்கன்னா தப்பு. எந்த சட்டை அப்படின்னு நான் கேட்கணும், அப்பதான் என்ன ஆகுது, அது கரெக்டு. இந்த மாதிரி பிழைகளும் என்ன வரும், இந்த சந்தி பிழையில வரும். சரிங்களா? அப்ப இதையும் நம்ம என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடுகள். சரிங்களா? இப்ப எனக்கு என்ன குறில் நெடில் வேறுபாடா தெரியாதா அப்படின்னு கேக்குறீங்க. இதுல வித்தியாசமா கேள்விகள் வரும். சரிங்களா? இப்ப குறில் நெடில் வேறுபாடு அதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்ப வானம்னு நான் இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருங்க நான் எழுதிடுறேன். சரிங்களா? வானம்னு இருக்கு. சரிங்களா? இதே மாதிரி இது இருக்கு. சரிங்களா? இது ரெண்டுக்கும் குறில் வாவும் என்னது குறில், இங்கே நெடில இங்க குறில்னு கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுக்கும் என்ன இருக்கு, குறில் நெடில் வேறுபாடு இருக்கு. அப்ப ரெண்டுக்குமே என்ன இருக்கு, பொருளும் வேறுபடும். சரிங்களா? இப்ப வானம்ங்கிறதுக்கு என்ன கொடுக்கணும், நம்ம ஆகாயம் அப்படிங்கிறத கொடுக்கணும். சரிங்களா?
இதே மாதிரி இங்க என்ன பண்ணணும், வனம்ங்கிறதுக்கு காடுன்னு நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வானம் டோனைய என்ன பண்ணிடுவோம், ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, ஆப்ஷன் ஏழே காடுன்னு ஒண்ணு இருக்கும். அப்ப வனம்னு அதை என்ன பண்ணிடுவாங்க, அவசரத்துல படிக்கும் போது ஒரு சிலர் வந்து தமிழுக்கு டைம் நம்ம என்ன பண்ணிடலாம், டக்கு டக்குன்னு கொஸ்டின் அடிச்சுட்டு ஜிஎஸ் பக்கம் போனோம் அப்படின்னா நமக்கு டைம் அங்க அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வேகமா படிப்பாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க, அது கேர்லெஸ் மிஸ்டேக் கொண்டு போய் உங்களை விட்டுரும். அது என்ன ஆகும், இன்னொரு படி உங்களை கீழே இழுத்து விட்டுரும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும், கிளியரா படிச்சுதான் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மயங்கொலி பிழைகள் முக்கியமானது. சரிங்களா? இதுதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று விதமானது நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? மயங்கொலி எழுத்துக்கள்ல நா நா நா, அடுத்து லா லா லா, அடுத்து ரா ரா. இவைதான் என்னது மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த இந்த மொத்தம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இது எல்லாமே என்ன இருக்கும், உச்சரிப்புல ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த எட்டுமே என்ன இருக்கும், உச்சரிப்புல ஒரே மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடத்துல என்ன இருக்கும், இப்ப நானு சொல்லும் போது இது மூணு என்னது ஒரே மாதிரி தான் இருக்கும், இது மூணு ஒரே மாதிரி தான் இருக்கும், இது ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒவ்வொன்றும் என்ன ஒலி குறிப்பு வேற மாதிரி இருக்கும், உச்சரிக்கிற இடம் வேற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னது அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் எங்க இருக்கு, அதாவது நாக்கை வந்து தொடும் போதா, வருடும் போதா, மேலெண்ணத்தை தொடும் போதா, பல்லோட நுனியை தொடும் போதா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அந்த இதுக்கும் என்னது நமக்கு ஸ்கூல் புக்ல ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம படிச்சே ஆகணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இப்ப இந்த நா இருக்கு பாத்தீங்களா, இவற்றுக்கு வந்து இணை எழுத்துக்கு இருக்கு. இப்ப வந்து இந்த தான் நா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவை என்ன சொல்லுவாங்க, டன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது இற்று. சரிங்களா? இதுவரையில இன்னோட இணை எழுத்து என்னது இற்று அப்படிங்கிறது வரணும். சரிங்களா? அடுத்து இதுக்கு இட்டு வரும். இந்த இந்த நான் இந்த நா இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு என்ன இணை எழுத்தா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இத்துங்கிறது இணை எழுத்தா வரும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே என்ன பண்ணணும், நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். சரிங்களா? அப்ப மயங்கொலி எழுத்துக்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் கேர்ஃபுல்லா பார்த்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், தவறுகள் பண்ணாம நம்ம நைன்டி பிளஸ் வாங்க முடியும். சரிங்களா? அதற்கடுத்து இருக்கு பொருந்தா சொல்லை கண்டறிதல்னு ஒண்ணு இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் என்ன சார் ஈஸியான டாபிக் தானே, பொருந்தா சொல்லுன்னு கேட்கறாங்க, நாலுல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்க போது நமக்கு ஈஸியா தெரிஞ்சிருமே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல அது என்னன்னே உங்களுக்கு தெரியாதுப்பா. ஓப்பனா சொல்லிடுறேன். ஒரு சில இதுல ஈஸியான கொஸ்டினும் இருக்கும். சில இப்ப சொல்றேனே, ஐந்திணை இருக்கு. சரிங்களா? ஐந்திணையில என்னென்ன இருக்கு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு இருக்கு சார். இதுதான் ஐந்திணைகள் நமக்கு தெரியும். சரிங்களா? இதுல குறிஞ்சி, முல்லை, மருதத்தை வச்சிருவாங்க. நாலாவதா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா புறத்திணைகள்ல ஒண்ணு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காஞ்சின்னு கொண்டாந்து வச்சிருவான். இது நமக்கு ஈஸியாவே தெரியும். சரிங்களா? ஆனா ஒரு சில இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள், இலக்கண வகை சொற்கள் இருக்கும். சரிங்களா? அது எதுல இருந்து வேணா அவங்க கேட்கலாம்ப்பா. சரிங்களா? இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் பொருந்தா சொல்ங்கிறது அறிஞர்கள் கிட்ட இருந்து வரலாம். சரிங்களா? அல்லது எதுல இருந்து வேணா வரலாம். இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல எல்லா டாபிக்கும் இதுல இருந்து எதுல இருந்து என்னவா வேணா வரலாம். ஒரு செட் ஆஃப் கொஸ்டினை எடுத்து இப்ப வந்து தற்கால கவிஞர்கள்ல ஒரு மூணு பேரை கொடுத்து அதுக்கு முன்னாடி அவங்களோட பொருந்தாத கவிஞர்களை கேட்கலாம். இல்ல கரிசல் இலக்கியங்கள்ல வர்றவங்களை கொடுத்துட்டு இதுல பொருந்தாதவங்க யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? பாரதிதாசனோட நூல்களை கொடுத்துட்டு இடையில ஒன்னே ஒண்ணு மட்டும் பாரதியார் நூலை கொடுக்கலாம். சரிங்களா? இப்ப கண்ணதாசனோட காவியங்களை கொடுத்துட்டு என்னது புதுமை பித்தனோட இடையில கொடுக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த மாதிரி எதுல இருந்து வேணா என்ன பண்ணலாம், நமக்கு பொருந்தாதது கேட்கலாம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா இன்னொன்னே சொல்றேனே. சரிங்களா? அப்படியே எழுதுறேன் பாத்துக்கங்க. சரிங்களா? பன்னகம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? அடுத்து அலர் முகை வி. சரிங்களா? இது படிச்சவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? அலர் முகை வி அப்படிங்கிறது என்னது? பூவோட ஏழு நிலைகள்ல வரக்கூடியது. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு சொல்லும்போது பூவோட ஏழு நிலைகள்ல இது வந்துடும் சார். அப்ப என்னது நம்ம இது மூணு தான் என்னது ஒரு செட் ஆஃப் கொஸ்டின். அப்ப இந்த பன்னகம் அப்படிங்கிறது என்னது? பாம்பை குறிக்கக்கூடியது. அப்ப இது என்னது? பொருந்தாத ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி எந்த வகை சொற்களா வேணா இருக்கலாம், நமக்கு புரியாததா கூட என்ன பண்ணலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம படிக்கும் போது ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணலாம் நமக்கு தெரியும். சரிங்களா? இப்ப அதை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கலை சொற்கள் அப்படின்னு ஒண்ணு வருது பாத்துறீங்களா? இதற்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு இப்போ ஒவ்வொரு பாடத்தோட இலக்கியங்கள்லையும் என்ன பண்ணிருப்பாங்க, கீழே கொடுத்துருப்பாங்க. இப்ப மதலை அப்படிங்கிறது என்னது? தூணை குறிக்கக்கூடியது. சரிங்களா? மழலை அப்படிங்கிறது என்னது? குழந்தையை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன இருக்கும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், அங்க ஈஸியா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. அதுல வரக்கூடியது மாங்கிறதுக்கான பொருளை பூரா நமக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? பெரிய அழகு திருமகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இப்ப வந்து மதகு நீர் தாங்கும் பலகைன்னு ஒண்ணு கொடுத்துருவாங்க. அப்ப அது என்னது? ஓங்கிறது தான் என்னது அதுக்கு வரக்கூடியது, மாங்கிறதுல அது வராது. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன இருக்கு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். பொருந்தா சொல்லை கண்டறிதல்ங்கிறது நம்ம என்ன பண்ணக்கூடாது, இது ஈஸியா எடுத்துட்டு இதுல கேர்லெஸ் மிஸ்டேக் விடக்கூடாது. சரிங்களா? அப்ப நீங்க தமிழ்ல நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுனா என்னென்ன பண்ணிருக்கணும், சிலபஸ் வைஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கணும், டாபிக்கை கவர் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், அதை டெஸ்ட் அடிச்சு பார்த்துருக்கணும். அதற்கப்புறம் என்ன பண்ணியிருக்கணும், நம்ம முக்கியமான விஷயமா கேர்லெஸ் மிஸ்டேக்கை குறைக்கணும். சரிங்களா? எந்த வகையிலும் என்ன பண்ணக்கூடாது, இதை எல்லாத்தையும் தவிர்க்காம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில நமக்கு நைன்டி ஃபைவ் பிளஸ் வரும். நைன்டி ஃபைவ் பிளஸ் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா குரூப் ஃபோருக்குள்ள நுழையிறதுக்கு ஒரு பெரிய கதவை நீங்க திறந்துட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நைன்டி ஃபைவ் பிளஸ் இங்கிட்டு ஒரு இருபது, சரிங்களா? என்ன ஆயிப்போச்சு, இங்கிட்டு ஒரு தொண்ணூத்தி அஞ்சு, அங்கிட்டு ஒரு இருபது, அங்கிட்டு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு எடுக்கிறீங்க. சரிங்களா? என்னது இது எல்லாமே சாலிடா இருக்கணும்ப்பா. நான் சொல்றது எல்லாமே என்னது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்ச கேள்விகள். நைன்டி ஃபைவ் எனக்கு என்னது தெரிஞ்ச கேள்வி, நான் போட்டுட்டேன். சரிங்களா? மீதி அஞ்சு தமிழ்ல என்னது எனக்கு தெரியல தெரியல என்ன வேணா பண்ணிட்டு போறேன். நைன்டி ஃபைவ் தெரியும், அப்ப நான் போட்டுடலாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பா என்ன பண்ணலாம், இவ்வளவு மார்க் நம்மளால எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து மேக்ஸ்ல ஒரு இருபது போடுறேன், இங்கிட்டு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு போடுறேன். சரிங்களா? அப்ப அதுக்கு மேல எனக்கு மார்க்கே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும். அதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் சியா போடுவாங்க, ஒரு சிலர் ஏவா போடுவாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சமயத்துல அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை போடுவாங்கல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் பிபியா போடுவாங்க. சரிங்களா? ஒரு சிலர் சிசியா போடுவாங்க, ஒரு சிலர் டிடியா போடுவாங்க, ஒரு சிலர் ஏஏவா போடுவாங்க. சரிங்களா?
அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஷேட் பண்ணி வைப்பாங்க. இதுல இருந்தும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒரு மார்க் ஒரு சில கொஸ்டின்ல என்ன ஆகும், நமக்கு தெரியாத கேள்விகள்ல சில நமக்கு கண்டிப்பான முறையில ஒரு நாலஞ்சு கொஸ்டின், இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு கொஸ்டின் நமக்கு என்ன ஆயிருச்சு தெரியாத கொஸ்டின் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுல இருந்து கண்டிப்பா எவ்வளவு ஒரு எட்டு கொஸ்டின் ஒன்பது கொஸ்டினாவது என்ன ஆகும் நமக்கு கிளிக் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இதையெல்லாம் கரெக்டா பண்ணா நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா குரூப் ஃபோர் அடிக்க முடியும். அப்ப தமிழ்ல உங்களால நைன்டி ஃபைவ் எடுக்க முடியுமான்னு கேட்டா முடியும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், ப்ரிப்பரேஷனை கரெக்டா பண்ணிருக்கணும். இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா எல்லா ஸ்டெப்ஸும், இந்த ஸ்டெப்ஸை எல்லாத்தையும் கரெக்டா பண்ணவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நைன்டி ஃபைவ் பிளஸ் மேல எடுத்து என்ன பண்ண முடியும், சுலபமா அந்த கட் ஆஃபை ரீச் பண்ண முடியும் உங்களால. அப்பதான் வேலை என்ன பண்ண முடியும், நமக்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பாத்துக்கங்க. சரிங்களா? இதுதான் என்னது இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல வந்த விஷயம். சரிங்களா? யாருக்காவது இதோட வேர் டு ஸ்டடி வேணும் அப்படிங்கிற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வேர் டு ஸ்டடியோட லிங்க் இருக்கு. சரிங்களா? எந்தெந்த புக்கு, பழைய புக்கா இருந்துச்சுன்னா பழைய புக்ல எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். பழைய புக்கு நியூ புக்கு ரெண்டையுமே மென்ஷன் பண்ணி தான்ப்பா என்னது இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அதனால பிடிஎஃப் வேணுங்கிறவங்க லிங்கை வச்சு என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணி படிங்க. சரிங்களா? டைம் நமக்கு என்னது ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்கு. இதுக்குள்ள என்ன பண்ணிடலாம், சிலபஸ் வைஸ் நம்ம முடிக்கிறவங்க தாராளமா முடிச்சுக்கலாம். சில அதுக்காக தான் இந்த வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கோம். அதனால இருக்க டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் டெஸ்ட் அடிச்சு பாருங்க, கிளியரா படிங்க. சரிங்களா? கொஞ்ச நேரம் படிச்சாலும் அது கிளியரா படிங்க. சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு வீடியோல கண்டிப்பா எல்லாரும் நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா.